Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் நான்காம் நாள். இந்த நான்காம் நாள் நான் செய்த பூஜைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜை நான் எங்கே பண்ணேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே தான் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இங்கே தான் இருப்பேன். இங்கேருந்து தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப மங்களகரமாக ஒவ்வொரு வீடியோவும் கொடுப்பேன். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு செயல் வந்து நம்ம வீட்டில் நடக்கிறதுனால நான் இங்கே வந்து இருக்கிறேன். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இங்கே இருப்பேன். அது என்னங்கிறதெல்லாம் நான் அப்படியே ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். இப்போ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இந்த வேலைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக செஞ்சேன். இன்றைக்கி வந்து பெருமாள் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதுதான் நம்மளுடைய வீடு. இது அப்பார்ட்மெண்ட் வீடு. இந்த வீட்டில் மேலே தான் வந்து நாங்கள் வந்து இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாலு மாடி நாலு மாடிக்கு மேலே இருக்கிறோம். அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் நான் வந்து பூஜைகள்லாம் செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடு. ஏன் அப்படின்னா முன்னாடியெல்லாம் சுற்றி வந்து நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்கும். அவ்வளோ ஒரு இயற்கை காட்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதிகாலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து அப்படியே வந்து கோலம் போட ஆரம்பிக்கலாம். அப்படியே முருகப்பெருமான் கோவிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மந்திரங்கள்லாம் அப்படியே பாடிட்டு இருக்குது. அதை கேட்குறப்பவே நல்ல ஒரு இனிமையாக இருக்குங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி இருட்டாக இருக்கும்போது அங்கேருந்து பகல்லாம் கேட்காது. ஏன்னா அதிகாலையில் எந்திரிக்கும் போது அங்கே ஓதுகிற மந்திரம், அங்கே அடிக்கிற ட்ரம்ஸு, மணி ஓசை எல்லாமே நம்ம வீட்டில் கேட்கும். இப்போ இங்கேருந்து பச்சைமலை கோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு ரெண்டரை கிலோமீட்ரு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாலையில் அங்கே அடிக்கிற மணி இங்கே கேட்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஹைட்டாக இருக்குது இல்லையா, நாலு மாடி அஞ்சு மாடிங்கிறப்பவே அந்த சவுண்டெல்லாம் இங்கே கேட்கும். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா பனியும் ஜாஸ்தி இருக்கும், குளிரும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதிகாலையில் தீபம் வைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இது நாலாம் நாள் எடுத்த வீடியோ. ஆனால் இன்றைக்கி காலையில் நான் எடுத்தேன் இல்லையா, அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுற தீபமே வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு காற்று. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பூஜை. அடுத்த நான் வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அப்படியே பாருங்கள். ஒவ்வொரு நாளும் தெய்வங்களுக்கு அழகாக அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செய்கிறது, விதவிதமாக கலர்ஃபுல்லாக கோலம் போடுறது எல்லாமே நம்மளுடைய சேனலில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வீடியோவை பாருங்கள்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முன்னாடி லைட்டு போட்டோம்னா பூச்சிகள் எல்லாமே வந்து அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அதிகம் வர ஆரம்பித்தது. அதனால் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோலமெல்லாம் போட்டா போட ஆரம்பித்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா வாசல் தெளித்து விட்டுட்டு அப்படியே வந்து ஈரத்துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட்டேன். இன்றைக்கி கலர் பொடியில் தான் கோலமே போட்டேன். ஏன் அப்படின்னா அது ஒயிட் டைல்ஸ்னால நல்லாவே தெரியல. அதோடும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் வந்து அங்கே காவி வச்சு மெழுகிட்டு தான் வந்து கோலம் போடுவேன் இல்லையா. இன்றைக்கி செய்யலை, அப்படியே தொடச்சி மட்டும் விட்டுட்டு அப்படியே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வாசலில் ரெண்டு பக்கமும் குட்டி குட்டி தாமரை போட்டுட்டு நடுவில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய தாமரை போடுறேன். போட்டுட்டு இப்போ இங்கே வச்சு தான் நம்ம வந்து பூஜைகள் செய்ய போகிறோம். இன்றைக்கி எடுத்தத வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு அழகாக மொழுகி விட்டுட்டு நல்லா அழகாக கோலமெல்லாம் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் அந்த கோலம் இன்றைக்கி காலையிலே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி பூஜைகளுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பார்க்குற எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணால் தான் நம்மளுடைய சேனல் வந்து வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ கோலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம்பருத்தி இலை வச்சுட்டு அப்படியே வந்து தீபம் ஏற்றிக்கலாம். இன்றைக்கி முதல் நாள் நைட்டு இங்கே வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக தான் வந்து கோலமே போட்டேன். நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. உட்காந்து ரொம்ப நேரமெல்லாம் வந்து கோலம் போடுறதுக்கு ரொம்பவுமே டயர்டாக இருந்ததுனால சரி ஓகே நம்ம எப்படியா இருந்தாலும் தீபம் வச்சு ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சிம்பிளாக வந்து கோலம் போட்டு விட்டுட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு நிலைவாசலுக்கு அழகாக மங்களகரமாக தீபம் ஏற்றிட்டேன். இந்த மாதிரி செஞ்சாவே போதும். மார்கழி மாதம் முழுவதும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி செஞ்சாவே போதும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அந்த அஞ்சு தீபம் வந்து ஏற்றுறாங்க. நீங்கள் அப்படியே ஏற்றலாம். இந்த மாதிரி ஏற்றுனாலுமே வந்து முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கோலம் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பூஜை பண்ணுறதுனால நான் அங்கேருந்து வரும்போதே வந்து குட்டி துளசி மாடமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பக்கம் இங்கே தான் இருப்பேன். ஒரு பதினஞ்சு இருபது நாள் பக்கம் நான் இங்கே இருப்பேன். ஏன்னா அந்த வேலைகள்லாம் முடிகிற வரைக்கும் நான் இங்கே இருந்து ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான பூஜை பொருள் எல்லாமே வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வரும்போதே. அதனால் வந்து நான் இங்கே தான் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோவாஸை நான் கொடுப்பேன். இன்றைக்கி துளசி மாடை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டை வச்சு இதில் தான் இன்றைக்கி வந்து நான் பூஜைகள் செய்ய போகிறேன். அந்த பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருமாள் வந்து படுத்திருப்பார். லட்சுமி தாயார் வந்து அவங்களுடைய பாதத்தை வந்து அமுத்தி விட்டு அமுத்தி விடுற மாதிரி இருக்கும், பிடிச்சி விடுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சிலைவை தான் வச்சு இன்றைக்கி வழிபாடு செய்ய போகிறேன். அந்த சிலை வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது ஏன் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எதாவது இருந்தாலும் அது மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பெருமாள் சிலை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குங்க. ஸ்ரீரங்க கோயிலுக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து ஸ்ரீரங்க கோயிலேருந்து இந்த பெருமாள் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மார்பிளில் செஞ்ச பெருமாள், மார்பிள் கல் இருக்குல்ல, அதில் செஞ்சுருப்பாங்க. பெருமாள் வந்து அந்த பாம்பு படுக்கையில் படுத்திருப்பார். லட்சுமி தாயார் வந்து அவங்களுடைய பாதத்தை பிடிச்சு விடுவாங்க. இந்த சிலை வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாருடைய வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிலை. ரொம்ப சின்னது தான். அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த துளசி மாடம், குட்டி துளசி மாடத்தில் கரெக்டாக அவர் வந்து அந்த சிலையுமே கரெக்டாக போய் மேட்ச் ஆகிடுச்சு. அதனால் அவங்க அந்த துளசி மாடத்துக்கு மேலே அவங்கள வந்து அப்படியே படுக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் பெருமாள் அவங்களுடைய சிலையை தான் எடுத்து வந்து வச்சுருக்கேன். நல்லா வந்து தண்ணியில் வந்து கழுவிட்டேன். ஏன்னா அந்த தனியாக அபிஷேகம் செய்யாமல் அப்படியே வந்து தண்ணியில் கழுவி எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். சிலை, இந்த லட்சுமி தாயாருடைய சிலையெல்லாம் வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ அந்த துளசி மாடத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து மண்ணுக்குள்ளே இல்லை, கரெக்டாக அந்த மாடத்து ரெண்டு எட்ஜிலையும் கரெக்டாக வந்து அப்படியே அமைஞ்சிருச்சு. அழகாக அந்த துளசி மாடத்துக்கு மேலே படுத்திருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் தான் அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருந்தேன். இப்போ அழகாக வந்து அந்த பள்ளிக்கொண்ட பெருமாளையும் நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ அவங்களுக்கும் லட்சுமி தாயாருக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். அதே போல் அந்த துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய அந்த துளசி செடிக்கும் ஒரு மூணு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். இப்போ அன்னபூர்ணி தாயாருடைய வீடியோ கொடுத்துருந்தேன்ல, அதை பார்த்துட்டு எல்லாருமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. எல்லா கமெண்ட்ஸும் நான் படிச்சுட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கேள்விகளும் கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் திருப்பி நான் ரிப்ளை கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் அந்த கிச்சனில் உட்கார்ந்ததுமே வந்து அந்த கிச்சனே கோவில் போல் இருந்தது. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ பெருமாளுக்கும் அப்படியே துளசி மாடத்துக்கு லட்சுமி தாயாருக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அப்படியே ஒரு பூ மாலை போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் அந்த செவ்வந்தி பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ ஏகாதசி வந்து வர்ற சனிக்கிழமை வருது இல்லையா, இப்போலேருந்தே நான் வந்து பெருமாளுக்கு பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பெரும்பாலும் வந்து மார்கழி மாதம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த மாதம் வந்து மார்கழி மாதம்தான். மார்கழி மாதம்னாவே வந்து தெய்வங்களுக்குரிய மாதம் தான் சொல்லுவாங்க. தெய்வத்தை மட்டுமே நம்ம நினைக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இருந்தாலும் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்கழி மாதம் வந்து பெருமாள் கோவிலில் அலங்காரம் அபிஷேகம் எல்லாமே வந்து அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நானும் பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி இன்றைக்கி நான் பூஜைகள்லாம் செஞ்சேன்.
நான் செய்கிற பூஜைகள் எல்லாமே நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நான் வழிபாடு செய்வேனே தவிர எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே வாங்கி செய்ய மாட்டேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அலட்டிக்கவும் மாட்டேன். ரொம்ப மன திருப்தியாக ம அப்படியே நிறைஞ்ச அந்த இடமே பார்த்தீங்கன்னா தெய்வீகம் நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு தான் நான் வந்து பூஜைகள் செய்வேன். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய வழிபாடாக நான் செய்வேன். இப்போ பூக்கள் வச்சு அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றலாம். தீபத்தை வந்து கீழே வைக்காமல் இருக்கிறதுக்காக தீபத்துக்கு கீழே ரெண்டு செம்பருத்தி இலை வச்சுட்டு தீபம் நிறைய தீபம் நிறைய ஆயில் ஊற்றியாச்சு. மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு திரி போட்டாச்சு. இப்போ தீபமும் ஏற்றிக்கிறேன். பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஒரு மலர் பார்த்தீங்க அப்படின்னா துளசி. இந்த துளசி தான் நான் வந்து பறிச்சுட்டு வந்து அவங்களுக்கு வச்சுருக்கேன். அதே போல் லக்ஷ்மி தாயாருக்கும் துளசி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே பூவெல்லாம் நிறைய கையில் எடுத்து அப்படியே நான் போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தீபத்துக்கும் பூ வச்சு விட்டுடலாம். நாம் போட்ட செம்பருத்தி நம்ம போட்ட கோலத்துக்கும் செம்பருத்தி பூ வச்சு விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக அந்த காலையில் அதிகாலையில் அந்த இருட்டில் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கொண்ட பெருமாளை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கு செஞ்ச அலங்காரமும் அழகாக இருந்தது. அந்த துளசி மாடத்தில் அவங்க படுத்திருந்தது பார்க்குறக்கே அந்த இடத்துல அவ்வளோ ஒரு தெய்வீகம் நிறைஞ்சி இருந்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நான் அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். அங்கே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் தெய்வங்கள் எல்லாம் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தினமுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டேன். எப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் போகிறதுக்கு இங்கேருந்து இன்னி நான் திரும்பி அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு இருபது நாள் பக்கமாவது ஆகிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் வந்து எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே. அதே போல் க நான் வச்சு வழிபடக்கூடிய தெய்வங்களையுமே நான் வந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே வச்சு அப்படியே வழிபாடு செய்வேன். அதுக்கப்புறம் போகும்போது நான் மறுபடியும் எடுத்துகிட்டு போய்க்குவேன்.
அப்படியே சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டாச்சு. அப்படியே கிழக்கு பார்த்து ப முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, பச்சைமலை முருகர், அவருக்கும் நான் அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே ஊதுபத்தியும் காட்டிக்கிறேன். நான் ஒரு விளக்கு ஒன்று வாங்கியிருக்கிறேங்க. அது என்ன விளக்கு அப்படின்னா கல்லால் நான் கல்லால் வந்து செஞ்ச விளக்கு. பார்த்தீங்கன்னா லிங்கம் மாதிரியே இருக்கும். அது விளக்காகவும் இருக்கும், லிங்கமாகவும் இருக்கும். அது வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் தீபமும் எப்படி ஏற்றுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன், பாருங்கள். விலை ரொம்ப கம்மி தான், ஆன்லைனில் வாங்கினேன். ஆனால் அந்த விளக்கு நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விளக்கு. எங்கேருந்து திரி வருது, எப்படி அது எரியுதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு வந்து சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அப்படியே லிங்கம் மாதிரியே இருந்தது. லிங்கத்துக்குள்ளே ஒரு தீபம் எரிஞ்சால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அது வந்து கல்லால் செஞ்சுருக்காங்க. இந்த கல்லால் செஞ்ச விளக்கெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் லிங்கம் மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு வந்து பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வீகம். நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுக்குறேன். அதே போல் அந்த தீபத்தில் தீபமும் ஏற்றி நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக இன்றைக்கி நான் கொடுக்குறேன். இப்போ சாம்பிராணி அப்படியே கோலத்துக்கெல்லாம் காட்டி விட்டாச்சு. அதே போல் ஊதுபத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு, லட்சுமி தாயாருக்கு எல்லாருக்கும் காட்டியாச்சு. இப்போ இந்த பூஜைகள்லாம் நீங்கள் எங்கே வச்சு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நான் வந்து வீடு வந்து ஒரே ஒரு ரூமு தான். அந்த பத்துக்கு பத்து ரூமில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா திங்ஸுமே இருக்கும். இது வெளியில் உள்ள ஹால். இந்த ஹாலில் தான் நான் வச்சு பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வீடு மாதிரி செய்ய போகிறோம். அதனால தான் நான் இங்கே இருக்கிறேன். அது செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக உங்களுக்கு நான் வீடியோஸ் கொடுப்பேன். ரொம்ப லக்ஸரியாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் அந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய வேலைகளெல்லாம் உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாக தர்றேன். அழகாக பெருமாள் வந்து இந்த துளசி மாடத்தில் படுத்திருக்க அழகே வந்து அவ்வளோ ஒரு அழகு. அதுவும் கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, துளசி மாடத்துக்குள்ளே அந்த மண்ணில் கூட படுக்காமல் அந்த இந்த எஜ்ஜும் அந்த எஜ்ஜுக்கு நடுவில் வந்து பெருமாள் படுத்திருந்தார். அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க.
அப்படியே பொழுது அப்படியே விடிய போகுது, அப்படியே வெளிச்சமெல்லாம் வந்துட்டுருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி நான்காம் நாள் நான் செய்த பூஜைகள்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த பெருமாளுடைய ஆசையும் அனுகிரகமும் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.